முதல் மனைவியோட சென்ற Mathampatti Rangaraj குழந்தைக்கு பெயர் வைத்த இரண்டாவது மனைவி. ஒரே கூத்தா இருக்குல்ல? வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Mathampatti Rangaraj தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதிய விவாகரத்து செய்யாம ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாராமா. அவருக்கும் தனக்கும் திருமணம் நடந்துட்ட மாதிரியும் ஆறு மாதம் அவங்க கர்ப்பமா இருக்கிற மாதிரியும் நெருக்கமான நிறைய புகைப்படங்களை Joy Crizildaa வெளியிட்டுட்டே இருக்காங்க. சூழல் இப்படி இருக்கும்போது சமீபத்துல கோவையில நடந்திருக்க ஒரு நிகழ்ச்சிக்கு தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதியோட மாதம்பட்டி போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம விவாகரத்து ஆச்சா ஆகலையா எதுவுமே தெரியல. பாக்குறதுக்கு ஹாப்பியா இருக்க மாதிரி தான் இருக்கு. மெஹந்தி சர்க்கஸ்ல இருந்து ஆரம்பிச்சு குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு ஜட்ஜுன்னு சொல்லிட்டு தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குனவரு. சமையல் கலைஞர் அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஜெட்டுல போகக்கூடிய நபர். அது மட்டும் இல்லாம லாயர் ஸ்ருதிய திருமணம் செஞ்சவரு. அவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஸ்ருதி வழக்கறிஞரா இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்படி கடுமையான நிலையில பிரபல ஆடை வடிவமைப்பாளர் Joy Crizildaa அவங்களோட மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம் நாளடைவுல காதலா மாறியிருக்கு. அது தொடர்பா Rangaraj எதுவுமே சொல்லலைனாலும் அவரோட இருக்க புகைப்படங்களை, தனக்கு வாங்கி கொடுத்த பொருட்கள் இது எல்லாத்தையுமே இன்ஸ்டால பதிவிட்டிருக்காங்க ஜாய். அது மட்டும் இல்லாம தன்னோட பெயருக்கு பின்னால Rangaraj அப்படின்ற பெயரும் பதிவிட்டிருக்காங்க. குறிப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Joy Crizildaa ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து வாங்கினவங்க. சூழல் இப்படி இருக்கும்போது சில வாரங்களுக்கு முன்னாடியே அவங்க தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல மாதம்பட்டி ரங்கராஜோட மணக்கோலத்துல இருக்க புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி ஆறு மாதம் தான் கர்ப்பமா இருக்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி சில பயணங்கள் சத்தமில்லாம தொடர்ந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் பதிவுகள் இருந்திருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா, முதல் மனைவி ஸ்ருதிய விவாகரத்து செய்யாம இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்காங்க. இதனால அவரை நிறைய பேர் கண்டிச்சிருக்காங்க. அவர் எதுவுமே வாய் திறக்காம தான் இருக்காரு. இந்த விவகாரம் ஓயாத நிலையில சமீபத்துல கோவையில நடந்த நிகழ்ச்சி ஒண்ணுல ஸ்ருதியோட கலந்துகிட்டு இருக்காரு Mathampatti Rangaraj. அதை பார்த்த ரசிகர்கள் மாதம்பட்டியோட வாழ்க்கையில என்னதான் நடக்குது, தைரியமா எல்லா விஷயத்தையும் செய்யறாரே, கமெண்ட்ஸ் எதையுமே கண்டுக்காம இருக்காரே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்ருதியோட அவரு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில Joy Crizildaa புதிய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. கர்ப்ப காலத்துல செய்யப்படும் வழக்கமான சோதனைக்காக மருத்துவமனைக்கு போனதாவும் அப்ப எடுத்த போட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. தங்கள் குழந்தைக்கு ராகா Rangaraj அப்படின்னு பெயர் வச்சிருக்கதாவும் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள், அவர் என்னடானா முதல் மனைவியோட நிகழ்ச்சிக்கு போறாரு, இவங்க என்னடானா குழந்தைக்கு பேர் வைக்கிற லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க, சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க. சோ Mathampatti Rangaraj வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.